சார், இது
வணக்கம். இன்னைக்கு நம்ம உள்ளுகிரிக்கியிலிருந்து கிளம்பகரம் போகிற வழி, அதாவது உள்ளுகிரிக்கியிலிருந்து சரியாக சொன்னால் 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து நல்லாராளப்பள்ளின்ற ஊரில் இருக்கோம். இந்த ஊரில் ஒரு நடுகல்லோட கல்வெட்டு இருக்கிறதா அண்ணா அரங்கிருஷ்ணன் அவர்கள் இன்று தகவல் கொடுத்ததன் பேரில் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது பற்றிய விவரங்களை வந்து அருங்காட்சியக காப்பாட்சியர் நம்மளுக்கு விளக்குவார்.
1410.
தம்பி, இந்த பக்கம் வாங்க எல்லாம். வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
ஐயா அருண்கிருஷ்ணன் அவர்கள் வந்து நமக்கு ஒரு மிக சிறந்த ஒரு கல்வெட்டு மற்றும் நடுகல்லை வந்து காட்டியிருக்கிறாரு. அவருக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த கல்வெட்டு ஒரு தனி செய்தி, அதே போல நடுகல் ஒரு தனி செய்தியாக நாம பார்க்கலாம். முதல்ல வந்து கல்வெட்டு செய்தியை நம்ம பார்க்கலாம். கல்வெட்டு வந்து கிபி 1419, அதாவது விஜயநகருடைய மன்னருடைய காலத்தில் வெட்டப்பட்ட இந்த கல்வெட்டு. ஆனால் மன்னனுடைய பேரோ மற்ற எந்த தண்டநாயகன் பேரோ எந்த விதமான குறிப்பும் இல்லை. இவ்வாறு வந்து வேறு பெயர்கள் இல்லாமல் காணப்பட்டதென்றால் இந்த பகுதியை ஒரு சின்ன ஒரு குறுநில மன்னன் வந்து ஆண்டிருக்க வேண்டும் என்ற தகவல் தெரிகிறது. 1419ஆம் ஆண்டு இங்கு ஒரு இடம், இந்த இடத்தை வந்து மிக தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆமூர் நாட்டு ராயக்கோட்டை பற்று உப்பிலியன் பள்ளி. இந்த கிராமம் மிக தெளிவாக இப்போ வந்து உப்பிலியன் பள்ளி என்பதை மருவி
நல்ராயன் பள்ளி.
உப்புராயன் பள்ளி என்று சொல்லுகிறார்கள். உப்பிலியன் பள்ளி உப்புராயன் பள்ளியாகி இப்பொழுது நல்ராயன் பள்ளி என்று வழங்குகிறார்கள். ஆகவே ஊர் பெயர் ஆய்வுக்கும் இந்த கல்வெட்டானது மிகவும் உதவியாக இருக்குது. இந்த கல்வெட்டை ஏன் வெட்டியிருக்கிறாங்கன்னா, இந்த உப்பிலியன் பள்ளியில் உள்ள ஒரு இறைவன் பெயர் பெலிநாதர் அப்படிங்கிற இறைவனுக்கு அந்த கோயில் வேலை செய்யக்கூடிய பட்ட விருத்தியாக, அதாவது அந்த ஐயர்களுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அது கீழே வந்து அந்த முக்கிய புள்ளிகள் பல வேளாருடைய பேரெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு இந்த தானத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த தானத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த தலைவன் வந்து இறந்து போயிடுறான். அந்த அவ எப்படி இறக்குறான்னா ஒரு பன்றி குத்தி இறக்குறான்ற தகவலை வந்து இங்க கல்வெட்டு இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய நடுகல்லானது நமக்கு தெரிவிக்கிறது. இது பார்த்துருக்கிறார். இது ரெண்டாவது கல்வெட்டு. இது சார் சொல்றது, நீங்க சொல்றது எந்த? அதனால இதுல இருந்து எனக்கு என்ன சந்தேகம்னா,